என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது நண்பா நண்பிகள் எல்லாருக்கும் வணக்கம்.
ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, earn2joy நிறுவனத்தில் எப்படி வந்து ஐடி வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது, அந்த ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு டாஸ்க்கு வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் டில் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே வர பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஸோ ஃபியூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ earn2joyல வந்து எப்படி வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறது என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா லிங்க் இருக்குது, ஓகேங்களா? ரெஃபர் லிங்க் இருக்குது. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட நேம் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பரு என்ட்ரு பண்ணிட்டீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இமெயில் ஐடி. ஸோ இது மூணு டீட்டெயில்ஸ் தான். இதை வந்து கரெக்டாக வந்து என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் அப்படிங்கிற பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த பட்டனை வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடி வந்து ரெஜிஸ்டர் ஆயிரும். ரெஜிஸ்டர் ஆகிட்டு நெக்ஸ்ட் பேஜில் வந்து ஒரு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த நெக்ஸ்ட் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட யூசர் ஐடியும் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருவாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த பேஜை வந்து நிறைய நண்பர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடுறீங்க. அந்த மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஐடியை வந்து லாகின் பண்ண முடியாது. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஐடியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வர பேஜை வந்து மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜென்ரேட் ஆகி வரும். அதனால் ஸோ நீங்கள் ஓனாக வந்து டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஞாபகம் இருக்கும். இது ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகி வர்றதுனால ஸோ அந்த பேஜை வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறையா நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்காமல் என்னோடய யூசர் நேம் பாஸ்வேர்டே தெரியலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து மறக்காமல் பண்ணிடுங்க. ஸோ ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது ஸோ அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஐடியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களோட லாகின் பண்ணுறதுக்கு லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி ஐடியை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ குரோம் ப்ரௌசர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மேலே டாப்பில் 3 ஐக்கான் பட்டன் இருக்கும். அந்த பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு so add to home screen, ஓகேங்களா? ஸோ இதை கொடுத்துட்டு உங்களோட இந்த வெப்சைட்டை வந்து ஒரு ஆப்பாகவே வந்து கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அப்படி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்டர் your ID பாஸ்வேர்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே வந்து டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களோட டாஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 1000 ரூபா பேக்கேஜில் வந்து ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா பெர் டே வந்து 5 ருபீஸ் ஏர்ன் பண்ணிக்க முடியும்.
அப் டு 1 மந்த்துக்கு, ஓகேங்களா, 1 மந்த்துக்கு வந்து வேலிடிட்டி ஃப்ரீயாகவே வந்து 5 ருபீஸ் ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த ஏர்ன் பண்ணதை வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நிறுவனத்தோட பேசிக் பேக்கேஜோ இல்லை சில்வர் பேக்கேஜோ ஏதோ ஒரு பேக்கேஜில் வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணால் மட்டுமே வித்ட்ரா பண்ண முடியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் பேக்கேஜ் அப்படின்னு போட்டு 1000 ருபீஸில் வந்து என்னோடய ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கிறேன். பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன் நம்மளோட சேனலில். அந்த வீடியோ இன்னும் பார்க்காத நபர்கள் வந்து மறக்காமல் போய் அந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோடு இருக்கும், ஓகேங்களா. அந்த 3 கோடு வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா இமேஜ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும் பாருங்கள். அந்த இமேஜில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இமேஜ் லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய டாஸ்க் வந்து ஓப்பன் ஆயிரும், ஓகேங்களா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இமேஜ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வியூ பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா. ஸோ இதிலே பார்த்தா உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி வந்து இந்த இமேஜை வந்து வாட்ச் பண்ணிட்டேன். இந்த வியூ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து 60 செகண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து ரன் ஆகும், ஓகேங்களா. அந்த 60 செகண்ட்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களோட டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். கம்ப்ளீட் பண்ண 60 செகண்ட்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா சப்மிட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டாஸ்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிரும். டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் தான் உங்களோட டாஸ்க் வந்து இருக்கும், ஓகேங்களா. ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா வியூ அப்படிங்கிற பட்டன் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டைமிங் வந்து ரன் ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் பாட்டமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரிமைனிங் டைமிங் அப்படின்னு போட்டு செகண்ட்ஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட டாஸ்க்கு வந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணுற ஆப்ஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் டாஸ்க் பாரில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து இப்போ ஷோ பண்ணுறேன். ஸோ 1000 பேக்கேஜில் வந்து நான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். டெய்லி இன்கமில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 20 ருபீஸ் வந்து ஆட் ஆகிருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணியிருக்க நம்பர்கள் வந்து காட்டும். டேரக்ட் மெம்பர்ஸ் வந்து 9 மெம்பர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அவ்வளோதான். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவைலபிள் பேலன்ஸ் உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது இங்கேயே வந்து காட்டிடும். ஸோ ஓகேங்களா, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வித்ட்ரா ஆப்ஷனும் வந்து இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ வித்ட்ரா கொடுக்குறது எல்லாமே. ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோ எல்லாமே வந்து வித்ட்ரா பண்ணுறது எப்படி எல்லாமே நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ரெஃபர் லிங்க் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நீங்கள் யாருக்கும் இந்த ஒரு ஜாப்பை வந்து கொடுக்கணும் அப்படின்னா ரெஃபர் லிங்க்கும் இருக்குது. இந்த ரெஃபர் லிங்க்கை யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ.